Vikravandi தொகுதி இடைத்தேர்தலில் இன்று காலை 7 மணி முதல் வாக்குப்பதிவு. மேலும் 6 மாநிலங்களில் உள்ள 12 தொகுதிகளிலும் தேர்தலை நடத்த ஏற்பாடுகள் தயார்.
சென்னையில் காவல் ஆணையரை தொடர்ந்து கூடுதல் ஆணையர்களும் மாற்றம். வடக்கு பகுதிக்கு நரேந்திர நாயர், தெற்கு பகுதிக்கு கண்ணன் நியமனம்.
கள்ளச்சாராய சம்பவத்தை தொடர்ந்து அமலாக்கப் பிரிவு காவலர்கள் கூண்டோடு மாற்றம். புதிய SP Rajat Chaturvedi உத்தரவு.
பிரதமர் நரேந்திர மோடிக்கு உயரிய விருது வழங்கி கௌரவித்தார் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின். அப்பாவி குழந்தைகள் கொல்லப்படுவதை பார்த்து நெஞ்சம் பதறுவதாக உக்ரைனுடனான போர் குறித்து பிரதமர் மோடி உருக்கம்.
ரஷ்ய ராணுவத்தில் உள்ள இந்தியர்களை விரைந்து திருப்பி அனுப்ப நடவடிக்கை என புதின் உறுதி. கூடங்குளம் அணு உலைகள் உள்ளிட்டவை குறித்தும் இருதரப்பும் ஆலோசனை.
படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவியை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்தவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என உறுதி.
ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவிக்கு எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் ஆறுதல். உண்மை குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை வழங்க வலியுறுத்தல்.
திட்டமிட்டு நடைபெற்றுவதாகத்தான் தெரிய வருகிறது. சமூகத்தில் எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் இந்த படுபாதக செயலை செய்தவர்களை சட்டத்தை முன் நிறுத்தி அவர்களுக்கு கடும் தண்டனை பெற்றுத்தர வேண்டும் இந்த அரசு.
தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை, காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை இடையே வார்த்தை மோதல். வாபஸ் பெறப்பட்ட வழக்குகள் குறித்து அண்ணாமலை கேள்வி எழுப்புவதாக செல்வ பெருந்தகை குற்றச்சாட்டு.
RSS சார்ந்த தலைவர்கள் புகார் அளித்து என்னை சிறையில் அடிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு உண்மைக்கு புறம்பான வழக்குகளை பதிவு செய்து சிறையில் அடித்தார்கள். உயர்நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்ற நீதியரசரிடம் சொன்ன வார்த்தைகள், நாங்கள் வழக்குகளை திரும்ப பெற்றுக்கொள்ளுகிறோம், இல்லை என்றால் நீங்களே அதை குவாஷ் செய்து விடுங்கள்.
நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கான காரணங்கள் குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று முதல் ஆய்வு. காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர் நிர்வாகிகளை இன்று சந்திக்கிறார்.
தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியல் இன்று வெளியீடு. சென்னையில் வெளியிடுகிறார் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 மாவட்டங்களிலும் நிகழ்ந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த ஒரு மணி நேரத்தில் பார்க்க இருக்கிறோம்.
சென்னை தொடங்கி குமரி வரை நடந்த முக்கிய செய்திகளை வழங்குகிறது இந்த எட்டு திக்கும் என்பது.
விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை 7 மணிக்கு தொடங்க உள்ளது. விக்கிரவாண்டி எம்எல்ஏவாக இருந்த திமுகவை சேர்ந்த புகழேந்தி காலமானதை தொடர்ந்து அங்கு இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. அதிமுக தேர்தலை புறக்கணித்த நிலையில் திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி என மும்முனை போட்டி நிலவுகிறது. 276 வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு எந்திரங்கள் மற்றும் விவிபேட் எந்திரங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த தேர்தலில் 2,30,000த்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். பதற்றமான வாக்குச்சாவடிகளில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
விக்கிரவாண்டி தொகுதி பாமக வேட்பாளர் சி. அன்புமணி உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக தகவல் பரவியதால் பரபரப்பு ஏற்பட்டது. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று நடைபெறவுள்ளது. இந்நிலையில் நேற்று இரவு பாமக வேட்பாளர் சி. அன்புமணிக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு விழுப்புரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக தகவல் வெளியானது. இதன் காரணமாக மருத்துவமனை வளாகத்தில் செய்தியாளர்கள் குவிந்தனர். சிகிச்சைக்கு பிறகு மருத்துவமனை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய சி. அன்புமணி தான் நல்ல உடல் நலத்துடன் இருப்பதாக கூறினார். சரியாக உணவு சாப்பிடாமல் தொடர்ந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டதால் உடல் சோர்வாக இருந்ததாகவும் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வதற்காகவே வந்ததாகவும் தெரிவித்தார்.
நேற்று காலையில் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நடந்து போயின்னு இருந்தேன்னா தொடர்ச்சியாக ஒன்று சின்னையா வந்துட்டார், சாப்பிடல. நைட்டு வந்து ஏரியாவில் சுத்த போனேன், சாப்பிடல. சும்மா கொஞ்சோண்டு 2 இட்லி சாப்பிட்டேன். அப்படியே காலையில் ஒரு மயக்கம் வர மாதிரி வந்தது. சரின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இப்போ வந்து பொழுது வந்து சும்மா செக்கப் பண்ணிட்டேன், ஒன்றும் இல்லை.
பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்தவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று அவரது மனைவியிடம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். கடந்த 5ஆம் தேதி ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட நிலையில் அயனாவரத்தில் அவர் வசித்து வந்த இல்லத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்றார். அங்கு ஆம்ஸ்ட்ராங் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய முதலமைச்சர் அவரது மனைவி பொற்கொடிக்கு ஆறுதல் கூறினார்.
இதையடுத்து எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்ட முதலமைச்சர், ஆம்ஸ்ட்ராங் கொலையில் தொடர்புடைய அனைத்து குற்றவாளிகளையும் கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துவோம் என்று அவரது குடும்பத்தினரிடம் உறுதியளித்ததாக தெரிவித்துள்ளார்.
பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். எடப்பாடி பழனிசாமியும் ஆம்ஸ்ட்ராங்கின் இல்லத்திற்கு சென்று அவரது மனைவியை சந்தித்து ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் மேலும் பலருக்கு தொடர்பு இருக்கலாம் என்று அவரது குடும்பத்தினர் சந்தேகிப்பதாக கூறினார். இதனால் உண்மை குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
திட்டமிட்டு நடைபெற்றுவதாகத்தான் தெரிய வருகிறது. சமூகத்தில் எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் இந்த படுபாதக செயலை செய்தவர்களை சட்டத்தை முன் நிறுத்தி அவர்களுக்கு கடும் தண்டனை பெற்றுத்தர வேண்டும் இந்த அரசு.
இதேபோன்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் ஆம்ஸ்ட்ராங் இல்லத்திற்கு தனித்தனியாக சென்று அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினர்.
அவருடைய மறைவு, மீண்டும் சொல்கின்றேன், தமிழ்நாட்டில் உள்ள சமூக நீதி இயக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக நான் பார்க்கின்றேன்.
சமூக நீதியை கட்டி காப்பதில் இந்தியாவிலேயே திமுகவுக்கு இணையாக வேறு எந்த கட்சியும் கிடையாது என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவத்திற்கு காரணமானவர்களுக்கு தமிழ்நாடு அரசு நிச்சயமாக தண்டனை பெற்றுத்தரும் என கூறினார். எடப்பாடி பழனிசாமிக்கு தாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அமைச்சர் ரகுபதி தெரிவித்தார்.
எடப்பாடி பழனிசாமி அவருடைய வழக்கை உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவிட்ட பொழுது சிபிஐ விசாரிக்கக்கூடாது என்று சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனவர் எடப்பாடி பழனிசாமி. அவர் ஆட்சியில் இருந்தால் சிபிஐ விசாரிக்கக்கூடாது, அவர் ஆட்சியில் இல்லை என்றால் சிபிஐ விசாரிக்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலைப்பாட்டை எடுக்கின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் கொல்லப்பட்டதை தொடர்ந்து சென்னையில் ஆணையர் மாற்றப்பட்ட நிலையில் கூடுதல் ஆணையர்களும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். சென்னை வடக்கு சட்டம் ஒழுங்கு கூடுதல் ஆணையாளராக இருந்த அஸ்ராகார் வடக்கு மண்டல ஐஜியாக மாற்றப்பட்டுள்ளார். வடக்கு மண்டல ஐஜியாக இருந்த நரேந்திர நாயர் சென்னை வடக்கு சட்டம் ஒழுங்கு கூடுதல் ஆணையாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதேபோல சென்னை தெற்கு சட்டம் ஒழுங்கு கூடுதல் ஆணையாளராக இருந்த பிரேமானந்த் சின்ஹா தென்மண்டல ஐஜியாக மாற்றப்பட்டுள்ளார். தென்மண்டல ஐஜியாக இருந்த கண்ணன் சென்னை தெற்கு சட்டம் ஒழுங்கு கூடுதல் ஆணையாளராக நியமிக்கப்பட்டுள்ளார்.